பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, hajj உடைய கடமையை நிறைவேற்றச் செல்லக்கூடியவர் மிக முக்கியமாக உம்ராவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடியவர் மிக முக்கியமான ஒரு சுன்னாதான் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது. ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது அல்லது அதனை தொட்டு முத்தமிடுவது அல்லது சைக்கினை செய்து கொள்வது இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஹஜருல் அஸ்வத் தவாஃபுடைய நேரத்திலே ஒருவர் தவாஃபை ஆரம்பிக்கக்கூடிய இடம் அது ஹஜருல் அஸ்வதிலிருந்து தான் தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். அதிலிருந்து தான் ஒவ்வொரு தவாஃபும் ஆரம்பமாகின்றது. இந்த தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே ஒருவருக்கு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நோவினை செய்யாமல் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட முடியுமாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஹஜருல் அஸ்வதை அவர் முத்தமிட்டு கொள்ள வேண்டும். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டிருக்கின்றார்கள். யாருக்கெல்லாம் அதுக்கு பக்கத்திலே சென்று அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு கொள்ள முடியாமல் இருக்கின்றதோ அப்படியானவர்களுக்கும் ஒரு வழிகாட்டல் இஸ்லாத்திலே காட்டப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த பகுதி நெருக்கடியாக இருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய கையில் இருந்த மெஹ்ஜன் என்று சொல்வார்கள், தன்னுடைய கையில் இருந்த அந்த தடியின் மூலமாக அதனை இஷாரா செய்து சைக்கினை செய்து அதனை முத்தமிட்டு கொண்டார்கள். அல்லது கரத்தால் அதனை அதன் பக்கம் சைக்கினை செய்து முத்தமிட்டு கொள்வார்கள் என்ற விடயங்களை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த ஹஜருல் அஸ்வதை பொறுத்தவரையிலே இது வெறுமனே ஒரு கல்லாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இது சுவனத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு கல். உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜருல் அஸ்வதை பார்த்து சொல்வார்கள், நீ வெறுமனே ஒரு கல். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்மீது முத்தமிடவில்லை என்றால் நான் உன்மீது முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த கல் இருக்கின்றதே ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லப்படக்கூடியது, நுசிலல் ஹஜருல் அஸ்வத் மினல் ஜன்னா, ஹஜருல் அஸ்வத் என்பது சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. அது இறக்கப்பட்ட நேரத்திலே அஷத்து பயாதன் மினல் லபன், பாலை விட மிகவும் வெண்மையாக இருந்தது என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை சொல்லி காட்டுகின்றார்கள். இருந்தாலும் வெண்மையாக இறக்கப்பட்ட அந்த கல் அதனை சவ்வதத்ஹு பனி ஆதம், ஹதாயா பனி ஆதம், மனிதர்கள் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அந்த கல்லை கருமையாக்கி விட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுவும் அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகள் இருந்தும் உள்ள ஒன்றாக இருக்கின்றது. இதனை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது ஒரு முஃமினுடைய, ஒரு இஸ்லாத்தினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், இந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது இருக்கின்றதே, நாளை கியாமத்துடைய நாளையிலே ஒரு அடியானுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒன்றாக இந்த ஹஜருல் அஸ்வத் இருந்து கொண்டிருக்கின்றது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவர் ஒரு மனிதர் இந்த உலகத்திலே ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார்களோ அல்லது அதனை தொட்டு முத்தமிட்டார்களோ, இப்படியானவர்களுக்கு நாளை கியாமத்துடைய நாளையிலே அது சாட்சியாக வரும். எப்படி சாட்சியாக வரும் என்றால், அல்லாஹு தஆலா அதற்கு கண்ணை கொடுக்கின்றான், பார்க்கக்கூடிய அந்த சக்தியையும் பேசக்கூடிய நாவையும் அல்லாஹு தஆலா அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு கொடுப்பான். அந்த ஹஜருல் அஸ்வத் அதனை முத்தமிட்டவர்களை, அதனை தொட்டு முத்தமிட்டவர்களை என்ன செய்யும் என்றால், நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹு தஆலாவிடத்திலே இந்த மனிதனுக்காக ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய அந்த தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே முத்தமிட்ட அந்த மனிதனுக்காக அந்த ஹஜருல் அஸ்வத் அல்லாஹு தஆலாவிடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது, பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் ஒவ்வொருவரும் hajj உம்ராவை நிறைவேற்றக்கூடியவர்கள் தவாஃபுடைய சந்தர்ப்பத்திலே எவ்வாறு நாம் அந்த தவாஃபை ஹஜருல் அஸ்வதிலிருந்து நாம் ஆரம்பிப்போமோ அதே போன்று அதனை முத்தமிட்டு கொள்வது அல்லது அதனை தொட்டு முத்தமிட்டு கொள்வது மிக முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சுன்னா நாளை கியாமத்துடைய நாளையிலே எங்களுக்கு அல்லாஹு தஆலாவிடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. அதே போன்றுதான் இந்த காபாவுக்கு சூழால் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அத்தாட்சி ஷஆயிர், அதான் ஹிஜ்ரே இஸ்மாயில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன கேட்கின்றார்கள் என்றால், யா ரசூலல்லாஹ், நான் காபாவுக்குள்ளே நுழைவதற்கு, அங்கு சென்று தொழுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த நேரத்திலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கரத்தை பிடித்து கொண்டு அழைத்து சென்று ஹிஜ்ரே இஸ்மாயில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காபாவுடைய பகுதியிலே ஹிஜ்ரே இஸ்மாயில் சுவர் கொஞ்சம் உயர்த்தி கட்டப்பட்டிருக்கக்கூடிய பகுதி, கொஞ்சமாக உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதிக்குள்ளே நபி அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்பி வைத்து சொன்னார்கள், இதிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், இதுவும் காபாவுடைய ஒரு பகுதிதான், இதற்குள்ளே தொழுதால் காபாவுக்குள்ளே தொழுத அந்த சிறப்பு நன்மை கிடைக்கும் என்பதை அந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அதிலே தொழும்படி சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களுடைய கூட்டம் தான் இதனை இவ்வாறு அமைத்து கொண்டார்கள் என்று சொல்கின்றார்கள். அதாவது எதை நபி அவர்கள் சொல்ல வருகின்றார்கள் என்றால், இந்த காபாவை நிர்மாணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த குறைஷி காஃபிர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஆரம்பத்திலே குறைஷிகள் இதற்கான பணத்தை ஒன்று சேர்த்தார்கள். அந்த பணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நிபந்தனையிட்டார்கள், சுத்தமான பணமாக இருக்க வேண்டும், சுத்தமான பணமாக இருக்க வேண்டும், ஹலாலான பணமாக இருக்க வேண்டும். அதிலே வட்டி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பணம் இருக்கக்கூடாது, சூதோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பணம் இருக்கக்கூடாது, மக்களை ஏமாற்றி சம்பாதித்த பணம் அதிலே இருக்கக்கூடாது என்று பல நிபந்தனைகளை அவர்கள் என்ன செய்தார்கள். மதுபானம் விற்று பெற்ற அந்த பணம் இருக்கக்கூடாது, இது போன்ற பல நிபந்தனைகளை இட்டுத்தான் அந்த காபாவை நிர்மாணிக்கக்கூடிய நேரத்தில் அதற்கான பணங்களை வசூலித்தார்கள், மக்களிடத்திலே ஒன்று சேர்த்தார்கள். இந்த நேரத்திலே எப்படி அந்த பணம் சேர்ந்த பணத்தின் மூலமாக, ஹலாலான சுத்தமான பணத்தின் மூலமாகத்தான் அந்த காபா நிர்மாணிக்கப்பட்டது. இந்த காபா நிர்மாணிக்கப்படக்கூடிய நேரத்திலே அதற்கு மொத்தமாக 6 தூண்களிலே தான் ஆரம்ப கட்டத்திலே அது நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த பணத்தை ஒன்று சேர்த்ததற்கு பின்னால் அந்த பணத்தின் மூலமாக வெறுமனே 4 தூண்களுக்குள்ளால் தான் அதனை கட்டுவதற்கு முடியுமாக இருந்தது. அடுத்த பகுதி தான் அல் ஹத்தீம் என்று நாங்கள் சொல்லுவோம். இவ்வாறு வளைந்து வந்திருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதி ஹத்தீம். அதுவும் காபாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியை போன்றதுதான். காபாவில் நின்றும் உள்ள பகுதிதான். அதனை கட்டுவதற்கான பணம் அவர்களுக்கு போதாமலாகிவிட்டது. அதனால் கொஞ்சமாக பூமியிலிருந்து கொஞ்சமாக அதனை உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பகுதியும் காபாவுக்குள்ளே இருக்கக்கூடிய காபாவுடைய பகுதிதான் என்பதை சொல்லி அதற்குள்ளே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொலை வைத்தார்கள். உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் கூட ஒருவர் என்ன செய்யக்கூடாது, அந்த ஹத்தீமுடைய பகுதிக்குள்ளே செல்லக்கூடாது. ஏனென்றால் தவாஃப் என்பது காபாவுக்கு வெளியே சுற்றப்படக்கூடிய ஒன்று. ஹத்தீமுடைய பகுதிக்குள் சென்றால் அந்த தவாஃப் இல்லாமலாகிவிடும், பாத்திலாகிவிடும், வீணாகிவிடும் என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை, காபாவுக்குள்ளே தொழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும். அந்த ஹத்தீமும் காபாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அதே போன்றுதான் இந்த காபாவுக்கு சூழ இருக்கக்கூடிய பகுதிகள் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளிலே ஒன்றுதான் அந்த காபாவிலே இருக்கக்கூடிய மீசாப் என்று நாம் சொல்லுவோம். மீசாப் என்றால் தங்கப்பீலி. மழை பெய்தால் தண்ணீர் இருந்தால் மேலே அந்த தண்ணீர் வடிந்தோடக்கூடிய பகுதி தான் அந்த மீசாபுடைய பகுதி. இந்த பகுதியும் துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பகுதி என்பதை சஹாபாக்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பகுதியால் சென்றால், சஹாபாக்கள் அந்த பகுதியால் சென்றால் துஆ செய்வார்கள், துஆ செய்வார்கள். அந்த துஆ அல்லாஹு தாலாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதான் மீசாப் என்று சொல்லுவோம். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் ஹஜருல் அஸ்வதுக்கும் காபாவுடைய வாசலுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய பகுதி, அதுதான் முல்தசிம் என்று நாம் சொல்லுவோம். இதுவும் அல்லாஹுடைய அத்தாட்சி. இந்த இடத்திலே சஹாபாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், இந்த ஹஜருல் அஸ்வதுக்கும் இந்த காபாவுடைய வாசலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய முல்தசிமுடைய பகுதி இரண்டு கைகளையும் அவ்வாறே சேர்த்து வைத்து, திரா என்று சொல்லப்படக்கூடிய பகுதி, இந்த பகுதிகளை அந்த காபாவுடைய கட்டிடத்தோடு சேர்த்து வைத்து, நெஞ்சையும் அதிலே சேர்த்து வைத்து என்ன செய்வார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். சஹாபாக்கள் இதை செய்துவிட்டு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்துவிட்டு சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு செய்து துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அந்த சஹாபாக்கள் விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியான இந்த அமல்களை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே இந்த விடயங்களை கட்டாயமாக நாங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் வெறுமனே தவாஃபை மாத்திரம் செய்வார்களே ஒழிய இப்படியான விடயங்களை ஹஜருல் அஸ்வதுக்கு முத்தமிடுவது அதை ஓரளவு என்ன செய்வார்கள், அறிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த மீசாபுடைய பகுதியிலே கேட்கக்கூடிய அந்த துஆக்கள், அதே போன்று இங்கு முல்தசிமுடைய பகுதியிலே இருந்து கேட்கக்கூடிய துஆக்கள், அந்த ஹத்தீம் என்று சொன்னால் என்ன என்பது என்று கூட அதிகமானவர்கள் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு செல்லக்கூடியவர்கள் வெறுமனே தவாஃபை முடித்துவிட்டு அவர்களுடைய hajj உம்ராவை நாங்கள் செய்துவிட்டோம் என்று நினைத்திருப்பது மாத்திரம் அல்ல, அந்த விடயங்களை நாம் ஆலிம்களிடத்திலே சென்று அந்த புத்தகங்களை கிதாபுகளை வாங்கி அதனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய விடயங்களை அத்தாட்சிகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே மிக முக்கியமான இன்னொன்று தான், நாம் தவாஃபை முடித்துவிட்டு சஈக்கு செல்லக்கூடிய நேரத்திலே முக்கியமாக நாம் ஜம்சமுடைய தண்ணீரை அருந்துவது சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜம்சமுடைய தண்ணீர் இருக்கின்றதே, எங்களுக்கு தெரியும் அதனுடைய வரலாறு. மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி தான் அது. நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மனைவியையும் பிள்ளையையும் மக்காவுடைய பூமியிலே விட்டுவிட்டு அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையிலே சென்ற நேரத்திலே உருவாக்கப்பட்டது வந்ததுதான் அந்த ஜம்சமுடைய நீர். அதனை காஃபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்ய மாட்டார்கள் என்றால் விரும்பி குடிக்க மாட்டார்கள். முஷ்ரிக்கீன்களை பார்த்தால் தெரியும், ஜம்சம் தண்ணீரை வைத்து கொண்டும் குடிப்பதற்காக வேறு தண்ணீர்களை தான் தேடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு உண்மையான இறை விசுவாசி, ஒரு முஃமின் என்ன செய்வார் என்றால் இந்த ஜம்சம் நீரை அருந்துவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா உ ஜம்சம் லிமா ஷுரிபலஹு. ஜம்சமுடைய தண்ணீர் இருக்கின்றதே, இது எதற்காக ஒரு அடியான் குடிக்கின்றானோ, நோய் நிவாரணி ஏற்பட வேண்டும் என்ற ஒரு அடியான் குடித்தால் அல்லாஹு தாலா அதன் மூலமாக நோய் நிவாரணியை ஏற்படுத்துகின்றான். ஒருவருக்கு பசிக்கின்றது, சாப்பிடுவதற்கு எந்த ஒன்றும் இல்லை, ஆனால் என்ன செய்கின்றார், ஜம்சமுடைய நீரை அருந்துகின்றார் என்றால் அவருக்கு அது ஒரு உணவாக அமைந்து விடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த ஜம்சமுடைய நீரையும் அங்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமாக, அதாவது எங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு மிகவும் உகந்தது என்பதை வைத்தியர்கள் கூட இந்த ஜம்ஜமுடைய நீரை பற்றி எங்களுக்கு அதிகமாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த சுண்ணாவையும் நாம் என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதனுடைய சிறப்புகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும், அடைந்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஒன்றுதான் நாம் சை செய்யக்கூடிய இடம். அதுவும் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி சஃபாவுடைய மலையாக இருக்கலாம், அந்த மர்வாவுடைய மலையாக இருக்கலாம். இதிலே ஒருவர் தொங்கோட்டம் ஓடுவது இருக்கின்றதே 7, இதுவும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது, கடமையான ஒன்று. இந்த சஃபாவுடைய மலை, மர்வாவுடைய மலை, இவற்றையும் நாம் கண்ணியப்படுத்துவது இஸ்லாத்தில் நின்றும் உள்ளது, ஒரு முத்தகியுடைய பண்பாக இருந்து கொண்டு இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, hajj உம்ராவுடைய இந்த கடமையை நிறைவேற்றச் செல்லக்கூடியவர்கள் அதனுடைய முழுமையான பாடங்களை ஆலிம்களிடத்திலே சென்றாவது நாம் என்ன செய்ய வேண்டும், அதனை கற்றுக்கொண்டு பூர்த்தியான முறையிலே அங்கு சென்று இபாதத்துக்களை நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.